நம்ம ரித்திகா சிங் ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. தலைவர் Rajinikanth அவர்களுடன் இருக்கும்படியான ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருக்காங்க. அதை வந்து தலைவரோட ரசிகர்கள் பயங்கரமாக ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த புகைப்படம் தான் இப்போது சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க ரித்திகா சிங். தலைவர் கூட தலைவர் கூட ஒரு புகைப்படம் எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்கும். தலைவர் கூட நடிக்கிறதெல்லாம் ஒரு பெரும் பாக்கியம். அது வந்து ரித்திகா சிங்க்கு கிடச்சிருக்கு. அப்போது அவங்களுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். ஸோ அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. தலைவரோட அந்த கிரேஸ், அந்த ஆரா, அப்புறம் அவருடைய அந்த ப்ரெசன்ஸ், இதெல்லாமே அன்மேட்ச்டு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. என்னுடைய வாழ்நாள்லேயே இப்படி ஒரு மூமெண்ட்டை நான் அனுபவித்ததில்லை அப்படின்னு ரித்திகா சிங் சொல்லியிருக்காங்க. ஸோ தலைவர் கூட ஒர்க் பண்ணுறதுல ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவர் கூட நடிக்கிறது வந்து என்னுடைய வாழ்நாள் பாக்கியம் அப்படின்னும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் தலைவர் கூட ஒர்க் பண்ணால் எல்லாருமே இந்த மாதிரி உற்சாகத்தின் எல்லைக்கே போயிடுவாங்க.